ஆரம்ப நா பவுல் பிலிப்பியர்ல சொல்றாரு, ஆரம்ப நாள் சுவிசேஷத்தின் ஆரம்ப நாட்களிலே நீங்கள் மட்டும்தான் கொடுக்கல் வாங்கலில் என்னோடு கூட இருந்தீர்கள். கையை தட்டி. அதனாலே ஆமா, உங்கள் தேவன் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக சொல்லல, என் தேவன் என்னை இதுவரைக்கும் நடத்தின தேவன், என்ன உங்க மூலமா ஆசீர்வதிச்சு தேவைகளை சந்திச்சு நடத்தின தேவன் உங்கள் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் அப்படின்னார். கையை தட்டி ஆமென். அப்படியே நான் பிளஸ் பண்றேன். ஆமேன், ஆமேன். இந்த ஊழியத்தோடு இதுவரைக்கும் நிலைத்து நிற்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து இந்த இந்த முப்பத்தோரு நாள்ல தேவன் அநேக நன்மைகளை செய்து இந்த ஊழியத்துக்கு தேவன் தந்த வாக்குத்தத்தத்தை உங்க வாழ்க்கையில நிறைவேற்றுவார். கரங்களை தட்டி. கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொன்னவர், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சொன்னவர், உன்னதத்திலிருந்து வருகிற பலத்தினால் உங்களை நிரப்பி பூமியின் கடைசி பரியந்தம் உங்களை சாட்சிகளாய் நிறுத்துவார். கரங்களை தட்டி ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுக்கு நல்ல சாட்சி நீங்கள் நான். இயேசுவின் சந்தோஷம், சமாதானம், இயேசு கிறிஸ்துடைய அன்பு, இயேசு கிறிஸ்துடைய ஐஸ்வர்யம், இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்தம், இயேசு கிறிஸ்துடைய வரங்கள், ஆவிக்குரிய வரங்கள், கனிகள் எல்லாவற்றிற்கும் நீங்களும் நானும் தான் சாட்சி. நமக்குள்ள இருந்து தான் இயேசு பிரகாசிப்பார், நமக்குள்ள இருந்து தான் அவர் வெளியரங்கம் ஆவார். அப்படியே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்து வல்லமையுள்ள நாமத்தினால் ஒவ்வொருவர் மேலும் இந்த ஆசீர்வாதத்தை பேசுகிறேன். விடுதலையான வாழ்க்கையை வாழ்வீர்கள். எத்தனை நம்புறீங்க? அப்படியே பிளஸ் பண்றேன். இயேசு நாமத்தினால் சொல்லுங்க, இந்த வருஷம் இந்த வருஷம் முழுவதும் அப்பா நீங்க எனக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிற நன்மைக்காக ஸ்தோத்திரம். நீங்க எனக்கென்று வைத்திருக்கிற சுகம், பணம், ஐஸ்வர்யம், ஆரோக்கியம் எல்லாவற்றிற்காக நன்றி. ஆமேன். எல்லாவற்றையும் மீதம் எடுக்கத்தக்கதாக நான் சுதந்திரிப்பேன். கரங்களை தட்டி ஆமேன். இத்தனை மாசம் எனக்கு நடக்காதது வராததெல்லாம் இந்த மாசத்துல நடக்கும், என் கைக்கு வரும். நான் மீதம் எடுக்கத்தக்கதாக ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன், நான் அனுபவிப்பேன். ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? அப்பா அப்படித்தானே ஆசீர்வதிப்பார். எப்பவுமே அவர் ரேஞ்சுக்கு தான் அவர் ஆசீர்வதிப்பார். ஐயாயிரம் புருஷர்கள் இருந்தாலும் சரி, இவங்க சாப்பிட்டு திருப்தி அடைகிற அளவுக்கு ஆசீர்வதிப்பார். பத்தாயிரம் இருந்தாலும் அப்படித்தான். ரெண்டு படகு நிரப்பின ஒரு மூணு படகு இருந்தாலும் பத்து படகு இருந்தாலும் நிரப்பியிருப்பார். அப்படித்தான் அவர் இந்த வருஷம் உங்களை நிரப்பேன்னு சொன்னா நிரப்பிடுவார். ஆமே. இந்த வருஷத்தை நீங்க ஜெயமாய் முடிப்பீர்கள். கரங்களை தட்டி ஆமே. அதுக்காக தேவ தம்முடைய வல்லமையினால் உங்களை நிரப்புவார். ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. ஆமேன், ஆமேன்.